அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, ஒரு விஷயத்தை ஒன்றே செய், அதை நன்றே செய், அதை இன்றே செய்ன்னு ஒரு பழமொழி உண்டு. நாளை முதல் நல்ல காலம் பிறக்கப் போகிறது துலாம் ராசி நேர்களே. இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு துலாம் ராசி நேர்களுடைய வாழ்க்கையிலும் அவ்வளவு பெரிய மாற்றம் கண்டிப்பாக நிகழப்போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா துலாம் ராசிக்காரங்கள் அஷ்டம குரு, வக்ரக சனி, பன்னெண்டுல கேது, அதே மாதிரி உங்களுடைய ஆறாம் வீடுங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்தில் ராகுன்னு ஒரு கூண்டுக்குள்ள மாட்டிட்டு இருக்க கிளி மாதிரி, வலையை மீறி சிக்கிட்டு இருக்க எலி மாதிரி போராடிட்டு இருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான நாள் நாளை முதல் தொடங்க போகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு நேயர்களும், இன்னைக்கு பார்த்தாலும் சரி, நாளைக்கு பார்த்தாலும் சரி, நாளான்னைக்கு பார்த்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்த்த அடுத்த நாள்லேருந்து கண்டிப்பாக நூறு பர்சன்ட் சந்தோஷமாக இருப்பாங்கங்கிறத என்னால் எழுதி வச்சுக்க முடியும். காரணம், மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசினியர்கள், ஒரு தவறான முடிவை எடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கு கூட இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் மத்தளத்துக்கு ரெண்டு சைடு அடி, அதே மாதிரி துலாம் ராசிக்கு திரும்பின பக்கமெல்லாம் பிரச்சனை. ஏதாவது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணோம் அப்படின்னா அடுத்த பிரச்சனை வந்துடும். ஒரு அடி மேலே முன்னேறிட்டோம்னா ரெண்டு அடி கீழே இறக்கி விட்டுரும். வாழ்க்கையில் ஐம்பது ரூபாயோடைய வேல்யூ, நண்பனுடைய நேரம், யார் நமக்கு முக்கியமானவங்க அப்படிங்கிறத புரிய வைக்கிற ஒரு நேரம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ அதிகமாக வந்திருக்கும். துலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுவாதி, விசாகம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்களும் உள்ளடக்கியது. நான் ஏன் இந்த வீடியோக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோ மூலியமாக துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்க போகிறது, என்ன செய்யணும், அதில் என்ன பயன் அப்படிங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக துலாம் ராசினியர்களுக்காக நிறைய வீடியோ போட போகிறேன். ஜாயின் பட்டன் அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது முக்கியமான கமெண்ட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறையா கோவிலுக்கு போய் துலாம் ராசிக்காரங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் சேர்த்து பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களின் ஒருவனாக நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ப்ரே பண்ணுறேங்க. துலாம் ராசி நேர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசி. ஆனால் நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, நிறைய துலாம் ராசி நேர்களுக்கு இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்குதுங்க.
இந்த இரண்டாம் திருமணம்ங்கிறது ஒன்று இல்லாமல் துலாம் ராசிக்காரங்க இருக்கிறதா இல்லை. அவ்வளவு திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க தான். ஒரு லவ் பண்ணுறாங்கன்னா கூட அந்த லவ்வில் ஃபெயிலியர் வருது. அன்பை பகிர்ந்த இடத்திலும் சரி, அன்பை எதிர்பார்த்த இடத்திலும் சரி, அன்பால் துரோகமும் நம்பிக்கை இழந்து மன நிம்மதி இழந்து உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அதிகமாக அனுபவிக்கின்ற ஒரு ராசி இந்த துலாம் ராசி. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த பலன்கள் எல்லாம் காமனாகவே இருக்குங்க. துலாம் ராசி துடிக்கின்ற ராசி, துள்ளி எழக்கூடிய ராசின்னு கூட நிறையா சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ துவண்டு போய் இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி தான். மூன்று முக்கியமான விஷயங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு தொட்டதெல்லாம் பிரச்சனையாக இருக்கு. ஒரு படிப்பில் படிக்கணும்னு நினச்சாலும் படிப்பில் பிரச்சனை வருது. சரி, ஒரு வேலைக்கு போகலான்னாலும் அந்த வேலையில் நிலையாக இருக்க முடியல. ஒரு இடம் மாற்றி ஒரு இடம் மாறிக்கிட்டே இருக்கணும், அலைச்சல் அதிகமாக இருக்குது. எந்த விஷயத்தையும் மனசில் போட்டு குழப்பிக்கிற விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது துலாம் ராசினியர்களுக்கு. அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்களுடைய திருமணம் அப்படிங்கிறதே ஒரு போராட்டம். திருமணம் நடக்குமா நடக்காதா, இல்லை நம்ம தனிமையிலே வாழ்ந்துருவோமா, இல்லை நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்குமான்னு ஒரு பாதி துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க. ஒரு துலா ராசிக்காரங்க ஐம்பது வருஷம் வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லாமல் இருப்பாங்க, ஐம்பது நாள் வாழ்ந்தும் சேராமல் இருப்பாங்க. ஏன்? அவங்களுடைய வாழ்க்கை இரண்டு திருமணங்களுக்கு மேல் சென்றும் பயன் அளிக்காமல் இருக்கும். அப்படி என்ன காரணம், ஏன் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு டீப்பாக போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்கு ஒவ்வொரு விஷயமும் ஒரு நெகட்டிவிட்டி. அதாவது ஓப்பனிங் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அந்த ஃபினிஷிங் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா போக போக பிரச்சனைகள் நிறைந்ததாகவே இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையை ஆரம்பிப்பாங்க. அந்த பிஸ்னஸ் நல்லா போகிற மாதிரி இருக்கும். திடீர்னு அந்த கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது லாஸ் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி மீறி கடுமையாக உழைச்சா கூட அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். அதை விட தாண்டி இவங்க இந்த வேலையாட்களை சமாளிக்கிறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். துலாம் ராசிக்கும் ராகு கேதுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்குது. துலாம் ராசியோடைய வேலை இடத்துல எங்கே வேணால் பாருங்களேன், ராகு கேது சம்பந்தப்பட்ட சர்பங்கள் அதிகமாக காணப்படும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை அவ்வளோ ஒரு போராட்டமாக இருக்கும். எதில் முழிச்சாலும் சரி அன்னைக்கு பிரச்சனை தான், எதில் யோசித்தாலும் சரி அதுலேயும் பிரச்சனை தான். ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத அதிகமாக சந்திக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க தான்.
பெற்ற பிள்ளைகளும் சரி, தாய் தகப்பனும் சரி, கட்டிய மனைவி கணவனாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களும் சரி, மேலதிகாரிகளும் சரி, நல்ல நண்பர்களும் சரி, ஒருவேளை சாப்பிட்ற சாப்பாடும் சரி, அதை விட அவங்க உடுத்துகிற உடை கூட சரி, எதுலேயுமே ஒரு சுகமும் நிம்மதியும் இல்லாமல் வாழ்கின்றவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க தான். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு கோச்சாரம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, தசாபுத்தி சரியில்லை, நவாம்சம் சரியில்லை, இப்படி எல்லாமே சரியில்லாத போது அவங்களுடைய வெளிநாடு கனவு, வெளியூர் பிரயாணம், பொருளாதார டெவலப்மெண்ட்டு, பணம் கொடுக்கறது வாங்கிறது, ஒரு கடனை வாங்கிட்டு கை கட்டி நிற்கிறது இருக்கே, அதை சொல்லி மீள முடியாது. எதனால் இவ்வளவு கடன், ஏன் இவ்வளோ பண விரயம்? பணம் கொடுத்தவன் நம்மளை அலைய விடுறதை தாண்டி யாருக்கோ ஒருத்தங்களுக்காக தலைமறைவு வாழ்க்கை அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். கோவில்கள், பரிகாரங்கள், பலன்கள் அப்படிங்கிறத நிறையா செஞ்சாலும் பாவங்களும் கர்மாக்களும் சுற்றி வரா மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் பாருங்க. இதிலிருந்து டோட்டலாக ஒரு நிம்மதி, இதிலிருந்து டோட்டலாக ஒரு விடுதலை வேணும். நமக்கு எப்போ சுதந்திர தினம் வரும், நம்ம எப்போ நிம்மதியாக சிறகடித்து ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி பறக்க முடியும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் ஒரு சின்ன சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைச்சாலே தன்னை சுற்றி உள்ளவங்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷமாக வச்சுப்பாங்க. அவங்கள நினச்ச வரைக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரிங்க. அவங்க சிரித்தாங்க அப்படின்னா எல்லாரையும் சிரிக்க வைப்பாங்க. அவங்க அழுதா கூட அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சிரிக்கக்கூடிய ஒரு ராசி இந்த துலாம் ராசி. திருமண வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு ஃபெயிலியர். திருமண வாழ்க்கை, உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ சர்ஜிக்கல் ஆப்ரேஷன்ஸ், ஏன் உடம்பு சீராகவே இருக்காது. மனசளவு சந்தோஷம், சாப்பிட்ற பிரியாணியில் கூட ஒரு சந்தோஷம் இருக்காதுங்க. இப்பேற்பட்டவர்களுக்கு ஒரு மாற்றமும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது நியாயமா இல்லையா? அந்த நியாயம் நடக்குதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அந்த நியாயம் என்னைக்கு நடக்கும், என்னைக்கு நல்லது நடக்கும், என்னைக்கு நான் சரியாகும், என்னைக்கு லைஃப் சேஞ்ச் ஆகும்னு கேட்கக்கூடிய எல்லா துலாம் ராசினியர்களுக்கும் நாளை முதல் நல்ல நாள் என்று நான் சொல்கிறேன். நாளையிலேருந்து நல்ல நாள்னு சொல்கிறீங்க, அது எப்படி அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். இங்கு சனி பகவான் உச்சம், சூரிய பகவான் நீச்சம். ஸோ நான் சொல்ல போகிற இந்த விஷயத்த இரவு நேரத்தில் மட்டும் பண்ணுங்க, அதுவும் வெள்ளிக்கிழமையில மட்டும் பண்ணுங்க.
செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு பெரிய ஆனந்தம் கிடைக்கும். துலாம் ராசினியர்களே, நீங்கள் இந்தியாவில் இல்லை உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அது வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. தேய்பிறை வெள்ளிக்கிழமை அப்படின்னு வரக்கூடிய நேரக்கட்டத்தில் மேலே நிலா நல்லா இருந்ததுன்னா போதும். எந்த கோவில் வேணால் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு படி ஏறி போகிற மாதிரி இருந்தால் கோவில் கூட ஓகே தான். இப்போ ஒரு நம்ம ஊர் முனையில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குது, அஞ்சு படி மேலே ஏறி போகிற மாதிரி இருந்ததுன்னா அது பெஸ்ட்டு கோவில். பத்து படி மேலே ஏறி போகிற மாதிரி இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு கோவில். இருபத்தைந்து முதல் நாற்பது படி ஏறி போகிற மாதிரி இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு கோவில். நூறு படின்னா அதை விட பெஸ்ட்டு வேறு எதுவுமே கிடையாது. ஸோ மினிமம் ஐந்து படி ஏறிய எந்த கோவிலுக்கும் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் சென்று வழிபட்டு பாருங்கள். இந்த வழிபடுறதுங்கிறது சாதாரணமாக வழிபடக்கூடாதுங்க. இறைவனை புகழ்ந்து வழிபட வேண்டும். நீங்கள் போய் ஒரு முருகனை பார்க்குறீங்கன்னா, அடடா முருகா எப்படி இருக்க, என்ன அழகாக இருக்க, என்ன சொரூபமாக இருக்குன்னு சொல்லி அந்த இறைவனை புகழ்ந்து விட்டு உங்களுடைய கோரிக்கைகளை கேட்டு பாருங்களேன். நாளை முதல் நல்ல நாளாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. இதை பயன்படுத்தியவர்கள் பலர் நன்றாக இருக்கிறார்கள். இந்த கமெண்ட் பாக்ஸ் வேணால் நீங்கள் படித்து பாருங்கள். ஒரு ஒரு நாள் கழிச்சு அவ்வளவு பேர் பாசிட்டிவான ஃபீட்பேக் போட்டிருப்பாங்க. காரணம், இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இன்று மட்டும் இல்லாமல் என்றுமே இனிய நாளாக இருக்க இந்த வழிபாடு மிக மிக உகந்த வழிபாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிறையா துலாம் ராசிக்காரர்கள் நல்லா இருந்தால் எனக்கு அது போதுங்க. நன்றி, வணக்கம்.